அன்புடையீர் வணக்கம். தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் கைலாசபட்டி கைலாசநாதர் மலைக்கோவில் கிரிவல பாதையில் இயங்கி வரும் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு பயிற்சி மையம் மற்றும் ஆதரவு இல்லத்தில் 2025 தீபாவளி கொண்டாட்டத்தை முன்னிட்டு முன்னதாகவே நாங்கள் தீபாவளியை பயனாளர்களுடன் கொண்டாடி மகிழ்ந்தோம். ஏனென்றால் ராம்ஜி மாற்றுத்திறனாளர்கள் மறுவாழ்வு இல்லத்தில் தங்கியுள்ள பயனாளிகளில் ஒரு சிலரை அவர்களுடைய பாதுகாவலர் அழைத்து சென்று தீபாவளியை சிறப்பிக்க விரும்பியதின் காரணத்தினால் முன்னதாகவே நாங்கள் தீபாவளி கொண்டாட்டத்தை இன்று கொண்டாடி மகிழ்ந்தோம்.
வெள்ளிக்கிழமையும் பட்டாசு வரும்.
அந்த காணொளியை நீங்கள் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றீர்கள். புத்தாடையை பயனாளர்களுக்கு மலையோடு மலையாக நேற்று மாலையே வழங்கி முடித்தோம். இன்று மாலை சரியாக 4 மணிக்கெல்லாம் எல்லோரும் புத்தாடை அணிந்து வந்து களத்தில் ஒன்று சேர்ந்தோம். தீபாவளி கொண்டாட்டத்தின் மகிழ்ச்சியில் ஒருவருக்கொருவர் கை கொடுத்து கைகோர்த்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டோம். மேலும் தீபாவளி பண்டிகைக்காக வெடிப்பதற்காக வாங்கி வைத்திருந்த பட்டாசுகளை கொளுத்துவதற்கு ஆர்வத்துடன் காத்திருந்தோம். இப்பொழுது நாம் காண்பது கம்பி மத்தாப்பு, பிஜிலி, சாட்டை, புஸ்வானம், பூந்தொட்டி, சங்கு சக்கரம் போன்ற வெடிக்கும் சத்தம் இல்லாத பட்டாசுகளை கொளுத்தி ஆனந்தத்தை வெளிப்படுத்தினோம். ஏனென்றால் நாங்கள் தங்கி இருக்கின்ற இடம் வனம் சார்ந்த பகுதியாக இருப்பதால் அங்குள்ள பறவைகளும் மற்ற விலங்கினங்களுக்கும் தொந்தரவு நிகழாத வண்ணம் சத்தமில்லாத பட்டாசுகளை வெடித்து மகிழ்ந்தோம். பட்டாசு வெடிப்பதற்கான நேரத்தை குறித்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. அதன்படி நீங்களும் ஆபத்தில்லாத பட்டாசுகளை கொளுத்து மகிழுங்கள். மேலும் பட்டாசு கொளுத்தும் பொழுது காட்டன் ஆடை அணிந்திருப்பது அவசியம்.
புத்தாடை அணிந்து மகிழ்ச்சியை பெருக்கத்தில் இருக்கும் பொழுது புத்தாடைகளையும் பட்டாசுகளிடமிருந்து பாதுகாப்பது மிகவும் அவசியமாகிறது. குழந்தைகளையும் பட்டாசு வெடிக்கும் பொழுது பெற்றோர்கள் கவனமாக கவனித்துக் கொள்ளுங்கள். பட்டாசு வெடிக்கும் பொழுது எங்கேனும் தீப்பற்றும் நிகழ்வுகளோ அல்லது ஆடையில் தீப்பற்றுவதோ ஏற்பட்டால் உடனடியாக 101 என்ற அவசர தீயணைப்புத் துறைக்கு தகவல் தெரிவியுங்கள். மேலும் தீ காயங்கள் எங்கேனும் ஏற்பட்டாலும் 108 என்ற ஆம்புலன்ஸுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விபத்தில்லாத தீபாவளியை கொண்டாடிட அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.